வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 60 வயசுக்கு அப்புறம் காலையில் முதல் 90 நிமிடங்கள் என்னென்ன செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யலாம்ங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த 90 நிமிடங்கள் தான் உங்கள் உடலில் அந்த நாள் முழுக்க இருக்கக்கூடிய மற்ற நேரங்களை தீர்மானிக்கக்கூடியது இந்த 90 நிமிடங்கள் தான். ஸோ அந்த 90 நிமிடங்கள் நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த 90 நிமிடங்களில் என்னென்ன வேலைகள் செய்யலாம், என்னென்ன வேலைகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உடல் நலத்திற்கு, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 60 வயசுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்பு மெல்ல மெல்ல நிதானமாகத்தான் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதாவது இதய துடிப்பு, இரத்த ஓட்டம், நரம்புகள் எல்லாமே நிதானமாக செயல்படுகிறது. அந்த சமயத்தில் நம்ம ஏதாவது திடீர்னு ஒரு செயலை செய்யும் பொழுது அது உடலுக்கு தயாராக இருக்காது. ஸோ அதனால தான் இந்த காலை 90 நிமிடங்கள் வந்து கோல்டன் ரூல்ஸ் அவசியம்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். காலையில் எழுந்த உடனே செய்யக்கூடாத தவறுகள் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திடீர்னு எந்திரிக்கிறது. அதாவது 60 வயசுக்கு மேலே இருக்கும் பொழுது பெரும்பாலானவர்களுக்கு வந்து அலாரம் அடித்த உடனே திடீர்னு எழுந்திரிச்சு நிற்பாங்க. ஸோ இது வந்து ஒரு இதயத்துக்கு ஒரு ஷாக் மாதிரி. ஸோ வந்து நீங்களாக உங்கள் மனசுக்குள்ளே ஒரு டைம் செட் பண்ணி அந்த டைமுக்கு விழிப்பு வரும்போது எழுந்திரிங்க. அலாரம் வச்சு எந்திரிக்காதீங்க. அந்த அலாரம் அடிக்கும் பொழுது நம்மளுடைய அந்த ஹார்ட்டுக்கு வந்து ப்ராப்ளத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் திடீர்னு ப்ளட் ப்ரெஷரில் வந்து மாற்றம் ஏற்படும். ஸோ இதனால் வந்து என்ன ஆகும்னா மயக்கம் வரும், தடுமாற்றம் வரலாம். அந்த எந்திரிக்கும் பொழுது ஒரு காலைல எந்திரிக்கும் போதே ஒரு ஹாப்பியாக எந்திரிக்கணும்ல, ஒரு பதட்டத்துடன் எந்திரிப்போம் வந்து அந்த அலாரம் அடிக்கும் பொழுது. ஸோ வந்து இதை வந்து நீங்கள் மாற்றிக்கிறணும். அடுத்து சரியான வழி என்னென்னா, எழுந்ததுமே 2லேருந்து 3 நிமிஷம் படுக்கையிலேயே உடம்பை நல்லா நீட்டி கை கால்களை மெதுவாக அசைச்ச பிறகு தான் நீங்கள் எந்திரிச்சிருக்கணும். அதாவது நம்ம உடனே எந்திரிக்கக்கூடாது, படுக்கையிலேருந்து உடனே எந்திரிக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் படுக்கையில் அப்படியே படுத்தபடி நம்ம கால்களை மெதுவாக அசைச்சு மெதுவாக உங்களுக்கு இந்த நாளைக்கு வந்து என்ன தேவை, இந்த நாளை கொடுத்ததுக்கு உங்களுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த மாதிரி எந்திரிங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, நம்ம வெறும் வயிற்றில் வந்து டீ காஃபி குடிக்கிறது. அது வந்து மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியது. பலருக்கும் பழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்னா பெட் காஃபிங்க. எந்திரிச்ச உடனே ஒரு ஸ்ட்ராங்கான காஃபியை குடிக்கிறது. ஆனால் இது என்ன பண்ணும், இது வந்து நம்மளுடைய ஆசிட் லெவலில் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அதிகரிக்க வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம கஃபைன், அதாவது நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நம்மளுக்கு கேஸ்ட்ரிக்கு, அசிடிட்டி, ஃப்ளோட்டிங் இது எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு மாற்றாக நம்ம என்ன செய்யலாம்னா, முதல்ல நம்ம ஒரு கிளாஸ் சுடு தண்ணி இருக்கலாம், ஒரு கிளாஸ் சூடான தண்ணியை வெது வெதுப்பாக நம்ம அப்படியே குடிக்கலாம். இல்லை எனக்கு சூடாக குடிக்க பிடிக்கலை, அதாவது வெறும் ஹாட் வாட்டராக குடிக்க பிடிக்கலன்னா அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ பனங்கற்கண்டோ ஆட் பண்ணி அதில் ஒரு ஹாஃப் லெமனை வந்து சேர்த்துட்டு அந்த மாதிரி குடிங்க. காஃபியோ டீயோ காலையில் குடிக்காதீங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து மூணாவது பாயிண்ட் என்னென்னா, திடீர்னு உடற்பயிற்சி செய்யக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய உடல் வந்து காலை நேரத்தில் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம திடீர்னு போய் நான் ஜாக்கிங் பண்ணுறேன், ரொம்ப ஸ்பீடாக ஓடுறேன், ரன்னிங் மாதிரி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும் பொழுது உங்களுடைய நரம்புகள் தசைகளில் வந்து இன்ஜுரி வர ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு புதுசாக நான் இனிமே தான் உடற்பயிற்சி செய்ய போகிறேன், ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப ஸ்லோவாக நம்மளே பார்த்துருப்போம். நிறையா இது ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி விளையாட்டு வீரர்கள் வந்து ஃபஸ்ட்டு விளையாடுறதுக்கு முன்னாடினா சின்னதாக ஒரு வார்மப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வார்மப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். சின்ன சின்னதாக மெதுவாக நடக்கிறது, மெதுவாக கைகளை தூக்கி பண்ணுறது, கால்களை மெதுவாக தூக்கி வைக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வார்மப் எக்ஸசைஸாக பண்ணி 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 அடுத்து ஒரு இன்றைக்கி 5 நிமிஷம் செய்கிறீங்கன்னா நாளைக்கு ஒரு 10 நிமிஷம், மறுநாள் ஒரு 15 நிமிஷம், இப்படி தான் டைமையும் கூட்டிக்கிட்டு போகணும். அப்பா நான் உடற்பயிற்சி பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறது உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாளில் உட்காந்து 1 மணி நேரம் செய்கிறேன், ஓடுறேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நரம்புகள் தசைகளில் வந்து ப்ராப்ளம் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மெதுவாகவே எல்லாமே செய்ய ஆரம்பிக்கிங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். மெது மெதுவாக செய்யுங்க, உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். நாலாவது பாயிண்ட் என்னென்னா, மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம படிக்கவே கூடாது. அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் காலையில் எந்திரிச்ச உடனே கையில் ஃபோனோடு தான் எந்திரிக்கிறோம் இந்த காலகட்டத்தில். ஸோ அப்படி நம்ம ஃபோனை எடுத்து அலாரம் அடித்து, அலாரமே நான் ஃபோனில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். சரி, அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை இது பண்ணிடுங்க. ஏன்னா சில பேர் எடுத்தோடனே வாட்ஸ்அப்பில் போவாங்க, ஃபேஸ்புக்கில் போவாங்க. இப்படிலாம் போகும் பொழுது உங்களுடைய அந்த மூளை வந்து காலைல அப்படியே தூங்கி எழும்பும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதில் வந்து பேட் விஷயங்கள் வந்து நிறையா வரும், நியூஸ் வரும். ஸோ அந்த மைண்டுக்கு நம்மளுடைய மூளை வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து காலைல எந்திரிச்சோடனே நல்லா பாசிட்டிவாக உள்ளே இருக்கக்கூடிய பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக இருக்கிற விஷயங்களை பாருங்கள்.
இயற்கையை நேசிங்க. காலைல எழுந்திரிச்சோடனே நியூஸ் பேப்பர், மொபைலில் நியூஸு, சோசியல் மீடியா ஸ்க்ரால் பண்ணுறது, இதெல்லாம் எதையுமே பண்ணாதீங்க. அந்த நேரத்தில் தான் மூளைக்கு தேவையான அமைதி, அதுக்கு தேவையான தகவல் எல்லாமே வந்து மூளை. நம்ம நெகட்டிவாக பார்க்கும் பொழுது நம்மளுடைய மூளைக்கு வந்து ஒரு அழுத்தம் ஏற்படும். ஸோ வந்து இதை எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து அமைதியாக அமர்ந்துச்சு இது பாசிட்டிவ் அஃபர்மேஷன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை வந்து சொல்லுங்கள். அதாவது பாசிட்டிவ் அஃபர்மேஷனுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகளை வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நம்மளுடைய லைஃப்பில் நடக்கும். ஸோ நம்ம வந்து நல்லதே நினைக்கணும். நம்ம நல்லதே நினச்சோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும். ஸோ காலையில் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அதுவும் நம்ம காலைல வேகமாகவே ஒரு 5:30 இல்லைனா 5 to 6 மணிக்கு முன்னாடி எந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சாலும் நீங்கள் நினைக்கிற எல்லாமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஏன்னா அது எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தோடு சேரக்கூடிய நேரங்கள். ஸோ வந்து நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அது நடக்கும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் காலையில் எந்திரிக்கும் பொழுது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பாசிட்டிவ் அஃபர்மேஷனில் நீங்கள் சொல்லி பாருங்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள், இது கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், எல்லாமே நல்லது நடக்கும். ஸோ இது வந்து காலையில் நீங்கள் ஒரு தியானம் மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய அந்த நாள் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா பிரைட்டாக எல்லாமே நல்லது நடக்கும். அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, காலையில் எந்திரிச்ச உடனே குளிக்கக்கூடாது. நம்மளுடைய உடம்பு வந்து வார்மப் ஆகாமல் இருக்க நேரம் தான் அந்த காலை நேரம். அந்த நேரத்தில் நம்மளுக்கு குளிக்கும் பொழுது தண்ணி எல்லாமே வந்து குளிர்ந்த நிலையில் இருக்கும். ஸோ நம்ம அப்போ குளிக்கும் பொழுது நம்மளுக்கு ப்ளட் ப்ரெஷர் வந்து திடீர்னு மாறலாம். சரியான நேரம் என்னென்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி சிறிது நேரம் லைட்டாக வாக்கிங் போங்க. இல்லை நம்மளுடைய பாடியை நல்லா வார்ம் அப் செய்த பிறகு குளிக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் என்ன குளிப்பாங்க, சில பேர் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் பச்சை தண்ணியில் குளிக்கலை, ஹாட் வாட்டரில் தானே குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. What ever it is, எதுனாலும் நம்ம வந்து நம்மளுடைய பாடிக்கு வந்து ஒரு வார்மப், லைட்டாக ஒரு வார்மப். ஏன்னா எந்திரிச்சோடனே குளிக்காமல் எந்திரிச்சோடனே ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் வாக் போங்க, அவ்வளோதான். அதில் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் வாக்கிங் போனால் உங்களுடைய ப்ளட் ப்ரெஷர் தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா சர்க்குலேஷன் ஆகும்ல, ப்ளட் நல்லா சர்க்குலேஷன் ஆகும். உங்களுக்கும் ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். அதை முடிச்சுட்டு குளிக்கும்பொழுது நீங்கள் இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிருவீங்க. காலையில் 90 நிமிடங்களுக்கான சிறந்த திட்டத்தை இப்போ பார்க்கலாம். அதாவது 90 நிமிடங்கள் என்னென்ன செய்யலாங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தூங்கி எந்திரிக்கும் பொழுது எந்திரிக்காமல் தூக்கத்திலே அதாவது கண்ணை வெளுத்துட்டு படுக்கையிலே நம்மளுடைய கை கால்களை நல்லா நீங்கள் நீட்டிட்டு மெதுவாக கை கால்களை அசைச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் படுக்கையிலே படுத்துட்டு எந்திரிங்க. சூடான தண்ணி வந்து குடிங்க. அடுத்து வந்து ஒரு தண்ணி குடித்ததுக்கு அப்புறம் தியானம் பண்ணுங்கள். யோகா, அதாவது உட்கார்ந்த நிலையிலேயே பெட்லேயே உட்காந்துட்டு பண்ணாலும் சரி, இல்லை வேறு பிளேஸில் போய் பண்ணாலும் சரி, பிரார்த்தனை இல்லைன்னா மூச்சு பயிற்சி, மூச்சை உள்ளே இழுத்து வெளியில் விடுறது, இது ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. 60 வயசில் நம்மளுடைய இளமையை தக்க வைக்கிறதுக்கு நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து மெதுவாக வாக்கிங் இல்லைன்னா சிம்பிள் யோகா வந்து பண்ணலாம். அடுத்து குளிக்கலாம். குளித்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவையான காலை உணவுகளை தயாரித்து நம்ம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுதான் வந்து நம்ம காலையில் செய்யக்கூடிய விஷயங்கள். இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடலும் சரி மனமும் சரி சிறந்த ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ காலையில் என்ன உணவு அவங்க எடுத்துக்கிறலாம்ங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா 60 வயசுக்கு மேலே ஆயிட்டா அவங்களுக்கு செரிமானம் ஆகிறதுல சில சிக்கல் இருக்கும். ஸோ காலையில் அதனால் நம்ம லைட்டாகவும் நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் சாப்பிடணும். அது என்ன உணவுகள்ங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது என்னென்னா ஓட்ஸுங்க. ஓட்ஸு இல்லைன்னா ராகி, அதாவது கேழ்வரகு சொல்லுவோம்ல, அந்த கேழ்வரகுல நம்ம களியாவோ இல்லை கஞ்சியாவோ செஞ்சு நம்ம குடிக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி, ஏன்னா இட்லி ஆவியில் வேகுது நல்லது. அது கூட நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். அது கொஞ்சம் காய்கறிகளும் சேர்த்து நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸும் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம காலையில் இந்த உணவை நம்ம மாற்றி மாற்றி ஓட்ஸ் இல்லைன்னா ராகி, இட்லி இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்துக்கிறோங்க. அடுத்து வந்து ஒரு 11 மணி போல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறோங்க. என்ன மாதிரியான ஃப்ரூட்ஸ்னால் பழங்களில் வந்து பப்பாயா வந்து நல்ல ஒரு டைஜஷனை ஆக்கக்கூடியது, நல்ல செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது. அதுக்கப்புறம் வாழைப்பழமும் அதே தான். வாழைப்பழத்துலேயும் நிறையா விட்டமின்ஸ் வந்து நிறைஞ்சிருக்கு, பொட்டாசியம் இருக்குது, நல்லா டைஜஷன் செரிமானத்திற்கு உதவக்கூடியது. ஸோ டெய்லி ஒரு வாழைப்பழம், தென் வந்து பப்பாயா, அப்புறம் ஆப்பிள். ஆப்பிள் வந்து கண்டிப்பாக ஒரு ஆப்பிள் எடுக்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் சூப்பராக ஆகும். ஸோ இந்த 3 பழங்களையும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் நட்ஸ், இது கூடவே நட்ஸையும் டெய்லி எடுத்துக்கிறேங்க. அதாவது நட்ஸை வந்து நீங்கள் ஊற வச்சு எடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். அதாவது நைட்டு வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி அதில் ஒரு 4 நட்ஸ் எடுத்து போட்டு ஊற வச்சுட்டு அதை தோலை நீக்கிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா தோலில் வந்து ஒரு கெமிக்கல் இருக்குது. ஸோ அது வேண்டாம். அதனால் ஊற வச்ச அந்த தோலை நீக்கின பாதாமும் எடுத்துக்கிறேங்க. அது கூட வால்நட் இருந்தால் வால்நட் எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி ட்ரைட் கிரேப்ஸு வந்து இருந்துச்சுன்னா அது ஆப்ஷன் தான், இருந்துச்சுன்னா அதை ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க.
இல்லைன்னா பாதாமே போதுமானது. ஸோ அடுத்து நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னா வந்து என்னங்கிறத பார்க்கலாம். மைதாவில் செஞ்ச உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா செரிமானம் ஆகிறது ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ வந்து மைதா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பரோட்டாஸ் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதிக எண்ணெயில் பொரித்த உணவுகளை கண்டிப்பாக கண்டிப்பாக தவிர்க்கணும். அதாவது ஃப்ரைடு ஸ்நாக்ஸ் எதுவுமே வந்து அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. நம்ம வேக வச்சு சாப்பிட்றது நம்மளுக்கு நல்லது. இதுக்கு பதிலாக சுண்டல், பட்டாணி இந்த மாதிரி வேக வச்ச கடலைகளை எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். ஆயிலில் பொரித்த ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா காஃபி தாங்க. காஃபி, டீ எவ்வளோ வயசானாலும் சரி, வயது கம்மியானாலும் சரி, காஃபி டீ இல்லாமல் சில பேர் இருக்க மாட்டாங்க. நிறைய காஃபி குடிப்பாங்க, நிறைய டீ குடிப்பாங்க. தயவு செய்து இந்த காஃபி டீயை நீங்கள் கண்டிப்பாக குறைக்கணும். கம்மி கம்மியாக குறைச்சிட்டு அதுக்கப்புறம் முழுமையாக விடுங்க. உடனே முழுமையாக விட முடியாது. ஸோ வந்து ஒரு நாளைக்கு 4 டீ குடிக்கிறவங்க 3 ஆக்குங்க, 3 2 ஆக்குங்க, 2 1 ஆக்குங்க, 1 அரையாக்குங்க, அப்புறம் 0 ஆக்கிருங்க. இல்லைன்னா இந்த நார்மல் காஃபி டீக்கு பதிலாக ஹெர்பல் டீ, துளசி, செம்பருத்தி, சங்குப்பூ இதில் செய்யக்கூடிய டீ, இல்லைன்னா சுக்கு, இஞ்சி இந்த மாதிரியான ஹெர்பல் மூலிகையில் செய்யக்கூடிய டீகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். நீங்கள் 100 வயசு வரைக்கும் நல்லா உடல் நலத்துடன் வாழலாம். இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் சில ஹெல்த் டிப்ஸ் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். தண்ணீரை அதிகமாக குடிக்கிற பழக்கத்தை வச்சுக்கிறங்க. போதுமான தூக்கம்ங்கிறது ரொம்ப அவசியமானது. அதாவது 7லேருந்து 8 மணி நேரம் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக தூங்க வேண்டும். காலை நேரத்தில் உங்கள் ஃபேமிலியுடன் சில நிமிடங்கள் வந்து நகைச்சுவையாக பேசி சிரித்து சந்தோஷமாக இருங்க. உங்களுடைய மனநலத்திற்கு ஒரு சிறந்த மருந்துனாவே உங்களுடைய ஃபேமிலி கூட நீங்கள் சந்தோஷமாக சிரித்து பேசுகிற நிமிஷங்கள் தான். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த் டிப்ஸில் சேர்க்கணும். 4 பேரை பாருங்கள், சந்தோஷமாக சிரித்து பேசுங்க. சிரித்து பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதுவும் முக்கியமாக 60 வயதை கடந்தவங்க கண்டிப்பாக மனம் விட்டு சிரிக்கணும். ஸோ கண்டிப்பாக பார்க்குறவங்கள்ட்ட நல்லா பேசுங்க, ஆறுதலாக இருங்க. உங்களுடைய மனசில் உள்ள சுமைகளை பாரங்களை இறக்கி வைங்க. அடுத்து வந்து சூரிய ஒளியில் ஒரு 10 நிமிஷம் வந்து நில்லுங்க. எதுக்காக சூரிய ஒளியில் நிற்க சொல்கிறோம்னா, சூரிய ஒளியில் தான் விட்டமின் டி வந்து கிடைக்கிது. அது சோர்ஸ், விட்டமின் டிக்கான சோர்ஸே சூரிய ஒளி தான். ஸோ வந்து ஒரு 10 நிமிஷம் காலை வெயிலில் ஒரு 7லேருந்து 8 மணி. ஸோ காலை வெயில் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய ஆரோக்கியத்தை கூட செய்யும். ஏன்னா வயது ஆக ஆக கால்சியமும் விட்டமின் டியும் நம்மளுக்கு வந்து உடலில் வந்து கம்மியாகிடும். ஸோ சூரிய ஒளியிலேருந்து நீங்கள் விட்டமின் டியை வந்து பெற்றுக்கலாம். உணவு மூலம் நீங்கள் கால்சியத்தை எடுத்துக்கலாம். ஸோ வந்து ரெண்டுமே உங்களுடைய எலும்புகளும் நரம்புகளும் பலமாக்குறதுக்கு ஒரு சிறந்த உணவு தான் கால்சியம், விட்டமின் டி. ஸோ அதனால தான் காலை வெயிலில் நிற்க சொல்கிறேன். அடுத்து வந்து உங்களுடைய உடலை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறேங்க. என்ன நண்பர்களே, 60 வயதுக்கு அப்புறம் வாழ்க்கை மெதுவாக போகட்டும், ஆனால் ஆரோக்கியமாக போகட்டும். அதுக்காக நீங்கள் காலையில் 90 நிமிடங்கள் முக்கியமானவை. ஸோ அந்த ஒரு நாளுக்கான நாளை தீர்மானம் செய்யக்கூடியதே அந்த 90 நிமிடங்கள் தான். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த டிப்ஸுகள் அனைத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மெதுவாக எந்திரிங்க, அமைதியான சூழ்நிலையை உருவாக்குங்க, ஆரோக்கியமான உணவை வந்து உண்டு நீண்ட நாள் வாழ்வதற்கான வாழ்வை தேர்ந்தெடுங்க. ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.